என் கையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Seethapazham. இந்த Seethapazham யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க ஒரு லைக் பண்ணிடுங்க, சரியா? அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இந்த Seethapazham எனக்கு ரொம்ப பிடிக்கும். மார்க்கெட்டில் அன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தோம். 2 நாளாச்சு வாங்கி பழுக்க வச்சுருந்தோம். நல்லா பழுத்திருக்கு. ஆனால் இந்த Seethapazham சாப்பிடும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக சாப்பிடணும். ஏன்னா நல்லா பழுத்துட்டு அப்படின்னா அதில் புழு இருக்கும். இது வந்து ரொம்பலாம் ஒன்றும் பழுக்கலை, நல்லா அழகாக ஓரளவுக்கு பழுத்திருக்கு. ரொம்ப கிளார் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். செம்ம இனிப்புங்க, எப்பா செம்ம இனிப்பு, சூப்பராக இருக்கு.